இறையாய் இயற்கையில் இணைந்தாயே சேனலுக்கு காலை வணக்கத்தோடு வரவேற்கிறோம். கவிதை எண் 188.
உணர்வுகள். உணர்வுகள் ஆயிரம் உள்வைத்து, உடல் மொழி அனைத்தும் புரிந்து வைத்து, உறவின் நிறைவில் உளம் ஓரளவு உவகை என்ற மாமாயையிலே உயிரின் அணுவை இடம் மாற்றி, உடலின் உபாதையை உள்ளத்துள் மகிழ்வாக்கி, உள்ளது எல்லாமும் உதிர அமுதமாக்கி, உனை இழப்பதுவே பிறப்பின் பயனாக்கி, உய்த்து உணர்ந்து கொள் என்றே உன்னை படைத்தோனே உருவே எடுத்துவிட்டான். உனது எனும் எல்லையை இழந்தும் உறவு எனும் உணர்வின் பொருளாக உடல் பொருள் ஆவியின் அர்த்தத்தை உன்னில் புகுந்து புரிய வைத்தோன். உயர உயர செல்ல பணிகின்றான். உனது எனும் எல்லையை விரிவாக்கி உயிர்வாழ் அனைத்திலும் உனை நீயே உறைந்திடச் சொல்லும் அமுதமொழி, உயிரினை தந்து உணர்த்திட்ட மௌனமொழி. உறவினைக் கடந்து உளம் நிறைய உயர்தாழ் படைப்புகளில் உள்ளன்போடு உன்னை இணைத்து உயிர் தரலில் உனது உயிரின் மறுபதிப்பாய் உலவும் உயிர்க்கு உனை தரவே உன்னை உயர்த்தி தெய்வம் ஆக உரிமையுடன் அவனே நினைவூட்டி நிதம் உன்னில் இருந்து உன் மனதொளியாய் உதயன் வரும் வேளை முதல் உறங்கச் செல்லும் நேரம் வரை உன்னிடம் கையேந்தி நிற்கும் நிலை. உணர்ந்திடு உணர்ந்திடு இக்கணமே என் உறவுகள் உமக்கே முதல் வணக்கம். உன்னை தெய்வமாய் உலகோர் கண்டிடவே.
By Mr. Peter, voice by Mrs. Jeevitha, technical support by Ms. Achu.